தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை வசனங்கள் ஆறு முதல் பதினான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தோமாவை நோக்கி, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். அப்படியிருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை. என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நான் சொல்வதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார். ஏன், அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலம் இரண்டாம் வாரம், மே மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனிக்கிழமை. இன்னைக்கு நாம புனிதர்களான பிலிப்பு, யாக்கோபுடைய திருத்தூதர்களுடைய விழா வந்து கொண்டாடுறோம், ஓகேங்களா? அண்ட் இந்த நற்செய்தியில பாருங்களேன், ஏசப்பா என்ன சொல்றாரு? ஏசப்பா கூட இருந்தவங்களே பாருங்க, ஏசப்பா சொல்றதை புரிஞ்சிக்க முடியல. அப்போ நம்மளாம் எந்த மூலையில இருப்போம்னு நினைச்சு பாருங்க, ஓகேங்களா? ஸோ நாம என்ன பண்ணணும்? தியானிக்கணும். அவரோட வார்த்தையை தியானிச்சு அவர் சொல்றத புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சிக்க ட்ரை பண்ணோம்னா நாமளும் இயேசு கிறிஸ்துவோடைய மனசை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். இயேசு கிறிஸ்து நம்ம கூற வேண்டிய கூறிய அனைத்து போதனைகளையும் நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா இதுல ரொம்ப ரொம்ப பிடிச்ச, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்தை வந்து ஏசப்பா எடுத்துரைக்கிறார். எல்லா ஃபாதர்ஸ், பெரிய பெரிய போதனைகள் பண்ற ஃபாதர்ஸு, அருட்கொடையாளர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வசனம் ரொம்ப பிடிக்கும். என்ன அப்படின்னா, நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். இந்த வசனம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட வேற லெவல்ல ஒரு வசனம் இருக்கு பாருங்களேன்.
நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஓகேங்களா? ஸோ இது வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். நாமளும் ஏசப்பா மேலே மிகுந்த நம்பிக்கை வச்சுருந்தோம்னா, ஓகேங்களா, கடவுள் பக்தி அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்மளாலையும் ஏசப்பா செய்த மாதிரி அனைத்து அற்புதங்களையும் செய்ய முடியும். நான் ஒன்றும் வாயில சும்மா கதை உள்ள, அந்த காலத்தில் சீடர்களை செஞ்சாங்க, கரெக்டாக சீடர்கள் செஞ்சாங்க. திருத்தூதர்கள் மட்டும் கிடையாது, நிறையா சீடர்களை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ புனிதர்கள் ஏசப்பா கூட இல்லாமல் புனிதர்களாக இருக்கிறவங்க கூட என்னது எவ்வளவோ புதுமைகள் செஞ்சவங்க தான். எவ்வளவோ நோய்களை குணப்படுத்துகிறாங்க, ஒரே நேரத்தில் ரெண்டு இடத்துல இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பயங்கரமான அற்புதங்களும் அதிசயங்களும் செய்ய முடியும். பட் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஏசப்பா கூட ஒன்றித்து இருக்கணும். ஓகேங்களா? அப்படி ஒன்றித்து இருக்கிறதுக்கு நமக்கு தடையாக இருக்கிறது என்னது? நாம் செய்த பாவங்கள், நமக்கு இருக்கிற மனக்குழப்பங்கள், ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை, இந்த உலக நாட்டத்தில் வந்து நம்ம ரொம்ப ஈடுபட்டு உலக நாட்டத்திலேயே இருக்கிறது, உலக ஆசையில் ஈடுபாடு இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால தான் என்ன நடக்க மாட்டேங்குது, நம்மளால் ஏசப்பா பக்கத்தில் போக முடியல, ஏசப்பா வாழ்ந்த மாதிரி நம்மளால் வாழ முடியல. ஓகேங்களா? ஸோ ஒருவேளை உங்களில் யாராவது ஏசப்பா மாதிரி நான் இருக்கணும், ஏசப்பா மாதிரி நானும் நிறைய பேர் நோயை குணப்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஏசப்பா காட்டிய வழியில் நடப்போம், ஏசப்பா முழுமையாக நம்புவோம். ஓகேங்களா? அப்படி பண்ணும்போது நம்மளும் ஒரு புனிதர்களுடைய கூட்டத்தில் ஒரு சிறிய ஒரு புனிதராக கூட நம்மளால் மாற முடியும். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்? அவர் மேலே நம்பிக்கை வைத்து அவரை விட பெரிய விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம். ஓகேங்களா? இன்றைய நாளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பண்ணுறோம். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.